வக்கீல் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு வரலாற்று சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த வருமானத்துக்காக வக்கீல் யாரை வேணாலும் எவனை வேணாலும் வெளியில் எடுப்பாங்க. அதாவது அவனுக்குன்னு வாதாட போயிட்டா அவன் எப்பேற்பட்ட மோசமானவனாக இருந்தாலும் அவனை நல்லவன்னே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் மேலே எல்லாருக்கும் ஒரு வருத்தம் இருந்துச்சுல்ல. இப்போ அந்த கிருஷ்ணகிரி மேட்டரில் வக்கீல் எல்லாம் கூடி பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அவனுக்கு ஆதரவா, அதான் அந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, நாங்கள் யாரும் வாதாட போகிறது கிடையாது, நாங்கள் வாதாட மாட்டோம், எங்களில் ஒருத்தர் கூட அந்த மூணு டீச்சர்ஸ்க்கு ஆதரவாக யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு கூடி பேசி ஒரு முடிவெடுத்து அதை ஒரு அறிக்கையாகவே விட்டாங்க. ப்ரெஸ் மீட்டை வச்சு அத்தனை பேருக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்காம எல்லாருக்கும் சேர்ந்தாப்புல ஒரு விஷயம் கேட்குறப்ப நல்லா இருக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட்டு அவருக்குன்னு ஒரு வக்கீல் வைக்கும், அரசாங்கம் கண்டிப்பாக வைக்கும். ஏன்னா நம்ம ஊரோட சட்டம் அப்படி வச்சு அவர் அவருக்கு ஆதரவாக வாதாட சொல்லி அவங்க மூணு பேரும் நிரபராதிக தான் அப்படின்னு உங்களால் முடிஞ்சா நீங்கள் நிரூபிச்சுக்கங்க அப்படின்னு கவர்மெண்ட்டு சவால் விடும் நம்மளை பார்த்து. அந்த வக்கீல்கிட்ட முடிஞ்சால் அவங்கள வந்து நீ வெளியில் கூட்டிகிட்டு போய்க்க, உனக்கு திறமை இருந்தா. அந்த வக்கீல் ஒரு வேளை இருக்கலாம் இல்லையா, மேபி அவரோட திறமையை காட்டுறதுக்காக அவங்கள வெளியில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. தரப்பு நியாயங்களை சொல்லுவாங்கல்ல சார், அந்த எட்டாவது படிக்கிற அந்த பொண்ணு தான் இந்த மூணு பேரையும் மயக்கிருச்சு, அந்த பொண்ணு தான் வந்து இவங்களை வந்து தூண்டி விட்டுச்சு, மற்றபடி இந்த மூணு பேருக்கும் ஒன்றுமே தெரியாது, அவங்களுக்கு புக்கை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் ஒன்றுமே தெரியாது சொல்லுவாங்க இல்லைங்களா சார். அவங்களுக்கு முன்னாடி எந்த உணர்ச்சியுமே கிடையாது சார், எல்லாரையுமே பெத்த பிள்ளைகளாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அந்த எட்டாவது படிக்கிற அந்த புள்ள இந்த மூணு பேரையும் ஆசிரியர்களாக பார்க்கவே இல்லை. அந்த புள்ள தான் இவங்களை வந்து தப்பு தப்பாக பார்த்துச்சு சொல்லலாம் இல்லையா? சொல்லுவாங்க சார், சொல்லுவாங்க. ஒரே ஒரு ஆசை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னாடியே கூடி பேசி நீங்கள் எங்ககிட்ட கூட சொல்ல வேண்டாம், உங்கள் வக்கீலையும், அதாவது இப்போ இவனுக்கு இவன் இந்த மூணு பேருக்கு ஆதரவாக வாதாடுறீங்க இல்லையா, இவங்களும் மூணு பேருக்கு எதிராக வாதாடுறாங்கல்ல, கூட்டு சேர்ந்துக்கங்கன்றான். நல்ல தண்டனையை வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு வக்கீலும் சேர்த்தாப்புல கை கோத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வாங்க, சிம்பாலிக்க நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
அதாவது இவன் எந்த விதத்துலையும் இவங்க வந்து எஸ்கேப் ஆகிடக்கூடாது, வேறு எதுவுமே கிடையாது. நல்லா கூட்டி கொண்டு போய் வச்சு எவ்வளோ தூரம் ஆதாரத்தை எடுக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் அவனை முட்டுச்சந்து மூத்திர சந்துக்குள்ளே வச்சு செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் அவன் வெளியிலே வரக்கூடாது. இவ்வளவு ஏன் அவன் மேல் அப்பீலுக்கே போகக்கூடாது. போணுச்சுன்னா உன்னைய மேற்கொண்டு சதப்பாங்கடான்றது அவனுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் எல்லாம் கொண்டாந்து வச்சு ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு அவன் வக்கீலாவே நீங்கள் இருக்கலாம், அந்த மூணு பேர் வக்கீலாவே நீங்கள் இருக்கலாம். ஆனால் மூணு பேர் வக்கீலாக நீங்கள் இருக்கிறப்ப அந்த மூணு பேரும் இதுக்கப்புறம் இந்த உலகத்தை வெளியில் அந்த கம்பிக்கு அங்கிட்டு தாண்டி வரவே கூடாது. கடைசி வரைக்கும் அந்த சவத்தை பார்த்துக்கிட்டே செத்துடணும். அந்த அளவுக்கு செய்கையை கூட இருந்தே செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இப்படி அவன் வாதாட மாட்டேன்னு சொல்கிறது வந்து நியாயம் கிடையாது. வாதாடலாம். அந்த வாதாடுறது எப்படி இருக்குன்னா அவன் அணு அணுவாக சாவணும், அப்படி இருக்கணும். அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதனால் தயவுசெய்து வாபஸ் வாங்கிட்டு அந்த மூணு பேர் சார்பாக ஆஜராகி உங்களால் முடிஞ்சதை செய்யும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.